அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளாக, அதிசக்தி வாய்ந்த நாளாக அமைஞ்சிருக்கிறதுனால இந்த நாளில் பணவரவுக்காக நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களாகட்டும் அல்லது கடன் பிரச்சனை தீர்வதற்காக செய்யக்கூடிய பரிகாரங்களாகட்டும் நமக்கு கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நாளும் கோளும் உதவுற மாதிரி நல்லவங்களும் உதவ மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி நிறைய சிறப்புகள் இருக்குது. என்னென்ன சிறப்புகள்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 29ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 15ஆம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையே சிறப்பு தான். இதில் நமக்கு விசேஷம் சேர்க்கும் விதமாக வருஷத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி திதியானது இன்னைக்கு நமக்கு தொடங்குது. இந்த பஞ்சமி திதியை நம்ம ஆஷாட பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம், அல்லது ஸ்கந்த பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது எப்படி நம்ம இந்த பெயர்களில் அழைக்கிறோங்கிறது குறித்து காலையில் பதிவுலேயே வந்து சொல்லியிருப்பேன். இது ரொம்ப அவசரமான பதிவுங்கிறதுனால அதை பற்றியெல்லாம் நான் இதில் சொல்லிட்டு இருக்கல. இந்த நாளினுடைய சிறப்புகள் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இன்றைக்கி நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 6 6 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. ஜூன் மாதம்ங்கிறது 6வது மாதம். அதே போல் இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது இன்றைக்கி 15ஆம் தேதியாக இருக்கிறதுனால இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 6. தேதியிலையும் மாதத்துலேயும் இந்த 6 6 சேர்க்கை வருது. இதுதான் கடைசி தடவை அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது நம்மளுக்கு இது மாதிரி சேர்க்கை வருமானு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். அதாவது சுக்கரனுக்குரிய நாளில் 6ங்கிற சேர்க்கை வரும்போது தான் இந்த அமைப்பு வந்து வரும். அதனால் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த கடைசி வாய்ப்பை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது பிரபஞ்சத்தின் பேராற்றல் சக்தி வாய்ந்த 1176 அப்படிங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. நான் நேற்று இரவு வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ரெண்டு விதமான சிறப்புகள் வந்து அமைஞ்சிருக்கு. அதில் ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இன்னொன்று குறித்து நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன்னு. அந்த பதிவு தான் இது. அந்த சேர்க்கை எப்படி வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதி 29, இதனுடைய கூட்டுத்தொகை 11ன்னு கிடைக்கும். இங்கே 1 1ன்னு கிடச்சிருது. அடுத்தது 7 அப்படிங்கிற நம்பர் இந்த வருஷமானது 25வது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகையில் கிடச்சிருது. அடுத்தது 6 அப்படிங்கிற நம்பர், இது ஜூன் மாதம்ங்கிறதுனால 6வது மாதம், நீங்கள் அப்படியும் எடுத்துக்கலாம். அல்லது ஆனி மாதத்தின் 15ஆம் தேதி ஆட் பண்ணிங்கன்னா 6ன்னு வருது இல்லையா, அப்படியும் வந்து எடுத்துக்கலாம். இந்த சக்தி வாய்ந்த நாளில் இந்த பஞ்சமி திதியானது இன்று மதியம் 12:58 அப்படிங்கும்போது தொடங்குதுங்க. இது நாளை மதியம் 1:08 வரைக்கும் இருக்குது. ஆஷாட பஞ்சமியில் வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா எந்த மாதிரி தீபம் ஏற்றணும், எந்த பூ வச்சு வழிபாடு செய்யணும், மேலும் என்ன நிவேதனம் வச்சா கேட்டதுக்கு மேலேயே வரம் கிடைக்கும் என்பது குறித்தெல்லாம் நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் வந்து இருக்குது. இவை தவிர கலசம் வச்சு வழிபாடு செய்கிறவங்க என்னென்னவெல்லாம் ஃபாலோ பண்ணணுங்கிறது குறித்து தனி ஒரு பிளேலிஸ்ட்டும் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எண்ட் ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதில் கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அந்த ஒரு பரிகாரம் போதும், நம்மளுடைய பண கஷ்டம் முழுவதும் நீங்கும், கஷ்டம் கவலைகள் எல்லாமே நீங்கும். அந்த பரிகாரத்தை நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே செய்கிறது அவசியம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் பஞ்சமி திதி தொடங்கினதுக்கப்புறம் செய்யணும். அதுவும் குறிப்பாக மாலை 6 மணியிலிருந்து 6:59, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த 59 நிமிடம். அந்த நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் இதை செய்யறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் வந்து அந்த சமயத்தில் பூஜை செய்வாங்க. அங்கே நீங்கள் பூஜை அறையில் உட்காந்துட்டும் கூட இந்த மெத்தடை வந்து செய்யலாம். நாங்கள் வாராகியம்மன் வழிபாடு செஞ்சு பழக்கம் இல்லை, மேலும் இன்றைக்கி நாங்கள் எந்த தெய்வத்தின் வழிபாடும் செய்ய மாட்டோம், வீட்டில் வந்து அசைவமெல்லாம் செஞ்சுட்டோம், சாப்பிட்டுட்டோம், மேலும் பீரியட்ஸில் இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கும் வந்து இந்த நாளினுடைய பலன் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் வந்து இதை வந்து செய்யலாம். அந்த டைமிங் மட்டும் முக்கியம். ஏன்னா இன்றைக்கி நமக்கு 6 6 சேர்க்கை வந்து கடைசியாக வருது. அதனால் இதை டைமிங்கை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் சொன்ன அந்த 6லேருந்து 6:59 சொன்னேன் இல்லையா, அங்கே 6ங்கிற நம்பருனுடைய எனர்ஜி வந்து அதிகப்படியாக இருக்கும். அதுக்காக தான் அந்த டைம் வந்து சொன்னேன். இப்போ நான் சொன்ன அந்த டைமில் நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் ஒரு 6 முறை அல்லது 5 முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா போதும். ஏன் இந்த இடத்துல 6 முறைனா இன்றைக்கி 6ங்கிற எனர்ஜி அதிக லெவலில் இருக்கும் அப்படிங்கிறதுனால 6 முறையும் சொல்லலாம். பஞ்சமி திதி அப்படிங்கிறது வாராகியம்மன் வழிபாட்டுக்குரியது. அவங்களுக்குரிய என்னென்னு பார்க்கும்போது 5. அதனால நீங்கள் 5 முறையும் வந்து சொல்லலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் ஒரு முறை சொன்னாலே அற்புதமான பலன் தரக்கூடியது தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையானது. சரிங்களா? இப்போ நான் சொன்ன அந்த நேரத்தில் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. இதன் மூலமாக நல்ல ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்தோ இல்லை ஹாலில் உட்காந்தோ நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். அது என்ன வார்த்தை அப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். இப்போ பீரியட்ஸில் இல்லை, அசைவமோ சாப்பிடல, நாங்கள் பூஜை செய்கிறோம் அப்படிங்கும்போது நீங்கள் இதை வந்து சொல்லுங்கள். அது என்னென்னா, ஓம் சதுரங்க சேனா நாயிகா போற்றி, ஓம் சதுரங்க சேனா நாயிகா போற்றி, ஓம் சதுரங்க சேனா நாயிகா போற்றி. இது வந்து சொல்லுங்கள். 4 திசைகள்லேருந்து உங்களை எந்த ஒரு கெட்ட சக்தியும் நெருங்கவே முடியாது. அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம். பீரியட்ஸில் இருக்கோம், அசைவம் செஞ்சிட்டோம், சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு இருக்கிறவங்க Varahi magic begin now, Varahi magic begin now, Varahi magic begin now. இதை மட்டும் நீங்கள் 6 முறையோ அல்லது 5 முறையோ வந்து சொல்லுங்கள். இது எழுதலாமான்னு கேட்டால் எழுதுறதுனாலும் தாராளமாக எழுதலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கும் சமயத்தில் கூட நீங்கள் ஒரு முறையாவது கமெண்ட் செக்ஷனில் பீரியட்ஸ் இல்லாமல் இருக்கிறவங்க ஓம் சதுரங்க நாயிகா போற்றி அப்படின்னு வந்துட்டு நீங்கள் டைப் பண்ணுங்கள். பீரியட்ஸில் இருக்கிறோம், பூஜையெல்லாம் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க வாராகி மேஜிக் பிகின் now அப்படின்னு கூட நீங்கள் டைப் பண்ணுங்கள். ஏன்னா நான் சொன்ன அந்த நேரத்தில் உங்களால் இது எழுத முடியுமான்னு தெரியல இல்லையா? அட்லீஸ்ட் இப்போவாச்சும் ஒரு முறை நீங்கள் இதை பண்ணும்போது அதுக்குண்டான பலனாவது உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். விருப்பப்படுறவங்க டைப் பண்ணுங்கள். சரி, மறக்காமல் இதை வந்துட்டு சொல்லி பாருங்கள். இதை சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன விருப்பம் வந்து நிறைவேறணுமோ அதை நீங்கள் வேண்டிக்கிட்டு அதன் பிறகு இந்த மந்திர வார்த்தையவோ அல்லது இந்த சுவிட்ச் வேர்டையோ வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.